வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் அவருடைய வருமானத்தை மறைத்ததாக கருப்பு பணம் வாங்கியதற்காக வருமான வரித்துறை அதிரடி சோதனை நடத்தி அந்த சோதனையில் வெளிவந்த ரூபாய் 15 கோடிக்கான கருப்பு பணமாக பெற்ற 15 கோடிக்கான அபராத தொகையை 1.5 கோடியாக விதிச்சது சில ஆண்டுகளுக்கு முன்பு. இந்த அபராத தொகையை உடனடியாக செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணை வந்தது. இதை எதிர்த்து விஜய் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் அப்பீலுக்கு போனார். அதை விசாரித்த நீதிமன்றம், நீங்கள் வரி ஏய்ப்பு செய்தது உண்மைதானே, அதனால் அந்த பணத்தை கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேல்முறையீட்டுக்கு போகிறார் விஜய். ஏன் மேல்முறையீடு? அப்போ வருமான வரித்துறை தவறாக இந்த வரியை விதிச்சுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வரி விதிப்புங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இருக்கணும், தாமதமாக அந்த வரியை விதிக்கிறாங்க, அதனால இதை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதை மீண்டும் விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமை நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் இந்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி பண்றாரு. நீங்க இந்த வரியை நீங்க செலுத்திதான் ஆகணும், அவங்க தப்பா ஒன்றும் வரி விதிக்கல, காலதாமதமெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்க எந்த ஆண்டு இந்த வரி ஏய்ப்பு செய்தீர்களோ அந்த ஆண்டுக்கான அபராதம் தான் இது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. இன்னைக்கு அந்த தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பை ஏற்று அந்த அபராத தொகையை செலுத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிடல. இப்ப என்ன பண்ற அப்படின்னா, நான்காவது முறையா நான் அப்பீலுக்கு போறேன் அப்படின்னு கேட்கிறார். ஏன் அப்படின்னா, எனக்கு இந்த 1.5 கோடி ரூபாய் செலுத்துவதில் உடன்பாடு இல்லை, நான் அரசுக்கு பணத்தை கட்ட மாட்டேன், நான் பிளாக் பண்ணி வாங்கினேன் அது உண்மைதான், ஆனா அந்த பிளாக் பண்ணி வாங்கினதுக்கான அபராதத்தை நான் கட்ட மாட்டேன், எனக்கு இதை தள்ளுபடி பண்ணுங்கன்ட்டு நான் திரும்பவும் அப்பீலுக்கு போக போறேன், எனக்கு அவகாசம் வேணும் அப்படின்னு நீதிமன்றத்தில் கேட்கிறாரு. உயர்நீதிமன்றம் சரி உன் விருப்பம், நீங்க தாராளமாக அப்பீலுக்கு போங்க, அப்பீலுக்கு போறதுக்கான காலக்கெடு நான் தரேன், ஒரு மாசத்துக்குள்ள நீங்க அப்பீலுக்கு போங்க, அந்த போலன்னா நீங்க அந்த பணத்தை கட்டிடுங்க அப்படின்னு சொல்லி இன்று அந்த வழக்கு நின்று இருக்கு. என்னன்னா அது வக்கீல், இது கோர்ட்டு, கருப்பு பணம், அபராதம், விஜய் அப்பீலு, விஜய் அப்பீலு, விஜய் அப்பீல்னு சொல்றீங்களே, என்ன இந்த பேக்ரவுண்டு அப்படின்னு உங்களுக்கு தோணுது இல்லையா? இது ஒன்றும் இல்லை, விஜய் ஒவ்வொரு படத்துக்கும் கருப்பு பணம் வாங்குறது எந்த அளவுக்கு உண்மைன்னு இண்டஸ்ட்ரியில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். கடைசி படமான கோட் உள்பட இந்த கோட் படத்துக்கும் கூட கிட்டத்தட்ட 50% கருப்பு பணமாகவும் 50% தான் அக்ரிமெண்ட்ல இடம்பெற்ற தொகையாகவும் இருப்பதாக தகவல். நம்ம தகவலுக்கு மேல தெரியும், நம்ம இதோட நிப்பாட்டிக்கலாம். இதுல இந்த வழக்கு எதனால வருதுன்னா, விஜய் ஆரம்ப நாள்ல இருந்தே, அதாவது அவருடைய ஒரு 4-5 படங்களுக்கு பிறகு அவர் சம்பளம் வாங்கிட்டு நடிக்க ஆரம்பிச்சதுலேருந்தே அவர் பணத்தை முறையாக கணக்கு காட்டலை அப்படிங்கிறது அவர் மேல இருக்கிற அலிகேஷன்.
இப்போ இந்த படத்துக்கு வந்தால் இது புலி அப்படின்னு ஒரு படம். இந்த படத்தை தயாரிச்சது விஜய் கிட்ட PRO வேலை பார்த்த PT Selvakumar, அதே போல ஒரு மலையாள ப்ரொடியூசர் ஷிபு தமீம் அப்படின்னு ஒருத்தர். இவங்க ரெண்டு பேரும் இணைந்து இந்த படத்தை தயாரிச்சாங்க. இந்த படத்துக்கு வந்து அவருக்கு சம்பளமாக 40 கோடி பேசுனதா PT Selvakumar சொல்லியிருக்கார். அதில் 15 கோடி ரூபாயை வந்து கருப்பு பணமாக கொடுத்துருக்கார். அதாவது கணக்கில் காட்டாத பிளாக் மணியாக வந்து கொடுத்துருக்கார். இந்த படம் வெளியாச்சு. படம் வெளியான பிறகு வந்து இந்த படத்தினுடைய தயாரிப்பாளருக்கு மிகப்பெரிய நட்டம். அதாவது விஜயனுடைய சூரமொக்க தோல்வி படங்கள்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட தோல்வி படங்கள் ஒன்று இந்த புலி. இத்தனைக்கும் அதில் ஸ்ரீதேவி, கிச்சா சுதீபா இவங்க எல்லாருமே நடிச்சிருந்தாங்க. பெருசாக வந்திருக்க வேண்டிய படம் அது எதனால் இப்படி போச்சு அப்படிங்கிற தனி கதை. அதில் எந்த அளவுக்கு விஜயோட அட்ராசிட்டி இருந்ததுங்கிறதெல்லாம் வந்து PT Selvakumar வந்து வண்டி வண்டியாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் அப்புறமா பேசலாம். ஸோ இந்த படத்துக்கு சம்பளமாக கொடுத்த அந்த 15 கோடி ரூபாய், அதாவது கருப்பு பணமாக கொடுத்தது, இது வெளியே தெரிஞ்சு வருமான வரித்துறை வந்து அதிரடி சோதனை நடத்துகிறாங்க. இந்த சோதனை நடத்துனது யார் தெரியுமா? இப்போ அவர்கிட்ட செக்ரட்டரியாக இருக்காரு, அதாவது ஒரு பொதுச் செயலாளராக, ஏதோ ஒரு பொதுச் செயலாளராக இருக்கார். ஏன்னா இளவெடுத்த அந்த கட்சியில் எல்லாரும் வந்து ஒரு போஸ்ட் போட்டாங்கன்னா இவங்க மட்டும் அதுக்கு புதுசாக ஒரு பேர் வைக்கிறாங்க. எல்லாரும் தலைமை கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இவங்க மட்டும் தலைமை நிலைய செயலகம்னு வச்சுருக்கிறாங்க. பார்ட்டி ஹெட் குவார்டர்ஸ், வேற ஒன்றும் இல்லை. பாருங்க, தமிழோட இங்கிலீஷ் எவ்வளோ சுலபமாக இருக்குது இப்போ இதுக்கு மட்டும். அப்புறம் எலெக்ஷன் தேர்தலை கவனிக்கிற ஒருத்தர், அதானே இப்போ தேர்தல் ஒருங்கிணைப்பாளர் அல்லது தேர்தல் பிரச்சார பொது, இது ஏதாவது ஒன்று அளவு சொல்லியிருக்கலாம், அதுவும் இல்லை. அதுக்கு பேர் வந்து ஏதோ ஒரு தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளராக ஏதோ ஒன்று, இப்படி ஒரு போஸ்ட், இப்படி எல்லாமே வந்து அது வித்தியாசமாக பண்ணுறாங்களாம். வாயில சாப்பிட மாட்டாங்க சொன்னல, இப்படி வித்தியாசமாக அவங்க பேர் வச்சிருப்பாங்க. அப்படி வந்து ஒரு பெயர் வைத்து அந்த ஒரு பதவியில் இருக்கிற அருண்ராஜ் IRS, வருமான வரித்துறை முன்னாள் வருமான வரித்துறை அதிகாரி, அவர் தலைமையிலான டீம் தான் வந்து இவரை அரெஸ்ட் பண்ணினா லாக் பண்ணி சென்னைக்கு கூட்டின்னு வந்து இவர் முன்னாடியே வந்து அதிரடியாக சோதனை போட்டு, PT Selvakumar வீட்டை சோதனை போட்டு, சிபு தமின்ஸ் ஆஃபீஸ் எல்லாம் சோதனை போட்டு கண்டுபிடிச்சது தான் இந்த 15 கோடி ரூபாய் கருப்பு பணங்கிறது. அதை தொடர்ந்து வருமான வரித்துறை இவருக்கு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. 15 கோடிக்கு 10% அபராதம் கட்டுறான்ட்டு. கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு தான் இவர் கோர்ட்டுக்கு போறார். கோர்ட்டு நீ கட்டு, நீ தான் தப்பு பண்ணியிருக்க கட்டுன்னுது. இல்லை இல்லை நான் கட்ட மாட்டேன்னு மேல்முறையீட்டுக்கு போறார். திரும்ப அந்த மேல்முறையீட்டில் தான் கட்டுறா பணத்தைன்றாங்க. இல்லை இல்லை முடியாது, நான் அப்பீலுக்கு போகிற டைம் கொடுங்கன்னு இப்போ கால அவகாசம் கேட்டு வாங்கியிருக்கு. ஏன் இதை இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, எதை யார் பேசுறதுன்னு ஒரு விவஸ்தை இருக்குல்ல. கருப்பு பணம், லஞ்சம், ஊழல், இதையெல்லாம் தொடமாட்டா இந்த கோட்டசாமி அப்படின்னு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீட்டு முழக்கினான்ல, இந்த கருப்பு பணம் யாரோடது? இது எப்படிப்பட்ட ஊழல்? இது லஞ்ச ஊழல்ல சேராதா? அரசு பாராட்டி பரிசு கொடுக்குமா இதுக்கெல்லாம்? அப்படிப்பட்ட ஒரு தவறை செய்திருக்கிற ஒரு நபர் தான் இந்த விஜய். என்ன ஆனா பொதுவெளியில பேசுறது எப்படி இருக்கு பாருங்க, என்னமோ ஹரிச்சந்திரனுக்கு பக்கத்து வீட்டுக்காரா இல்லை நான் தான் ஹரிச்சந்திரன் சொல்ற அளவுக்கு ஒரு பேச்சு. சினிமாவில் எல்லா நடிகர்களுக்குமே இந்த அனுபவம் உண்டு. எம்ஜிஆர் காலத்திலிருந்து எம்ஜிஆருக்கே அந்த அனுபவம் உண்டு. எம்ஜிஆர் சொல்றார், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடிக்கிறேன், காட்டுல மேட்டுல மழையில வெயில்ல கஷ்டப்பட்டு நான் நடிக்கிறேன். அப்படி நடிக்கிற அதனாலதான் அந்த படம் இப்படி ஓடுது, அதனாலதான் எனக்கு இவ்வளோ பெரிய சம்பளம் கொடுக்குறாங்க. இவ்வளோ சம்பளம் இவர் இப்போ எம்ஜிஆர் வந்து இந்த பேட்டி கொடுக்கும்போது அவர் தான் தமிழ் சினிமாவின் அதிக சம்பளம் வாங்குகிற ஹீரோ. இப்படி நான் சம்பளம் வாங்கி இதை நான் ஏழை பாழைகளுக்கு செலவு பண்ணால் கூட பரவாயில்ல, அதை செலவு பண்ணுறதுக்கு முன்னாடியே இன்கம் டேக்ஸ் பிடிங்கிட்டு போயிடுது. அதை இதே வார்த்தையை பயன்படுத்துறாரு, இன்கம் டேக்ஸ் பிடுங்கிட்டு போறாங்க. அதை எப்படி இதை வந்து ஏற்றுக்க முடியும், இது அராஜகம் இல்லையான்னு கேட்கிறார் எம்ஜிஆர். இத்தனைக்கும் அவரு திமுகவில் முக்கிய பொறுப்புல இருக்காரு. நம்ம இதுல தமிழ் சினிமாவில் அவர் தான் நம்பர் 1 நடிகர், உச்ச நடிகர், உண்மையான உச்ச நடிகர். அவருக்கு வந்த சம்பளம் அப்படியே போகுது, இன்கம் டேக்ஸா போகுது அப்படின்னு பரிதவிக்கிறார். அவர் வந்து இன்கம் டேக்ஸ் கிட்ட அப்பீலுக்கு போறாரு, பல முறையீடுகள் செய்யறாரு, இவ்வளவு டேக்ஸ் ஏன் பிடிக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. அப்புறம் தான் பல விலக்குகள் ஒன்னொன்னா அறிவிக்கப்படுது. தான தர்மம் செஞ்சா அதுக்கு ஒரு இந்த ஏடிடி, இன்னும் பல்வேறு விதமான வரி விலக்குகளை வந்து அரசாங்கம் அறிவிக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த திரைத்துறையில் வரி ஏய்ப்புங்கிறது ஓரளவுக்கு வந்து குறையுது. ஓரளவுக்கு தான், எல்லாரும் வந்து ஆனஸ்டாக இருக்காருன்னு சொல்ல முடியாது. அதில் ரெண்டு முக்கியமான நடிகர்களை நான் சொல்லுவேன். ஒருத்தர் வந்து Kamal Haasan. Kamal Haasan உம் கருப்பு பணம் வாங்கினவர் தான். அவரும் கூட வந்து அதை ஒத்துக்கிறார். ஆனால் நேரடியாக அவர் ஒத்துக்கல, அவரும் கருப்பு பணம் வாங்கினவர் தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு அது மிகப்பெரிய தவறு, அல்லது இது வெளியே தெரியும் போது வந்து தனது இமேஜ் பெருசாக அடிபடும். ஏன்னா ஒரு நிலைமைக்கு பிறகு அந்த அவங்களுடைய சர்க்கிள் பெரிய லெவலுக்கு போகுது, இவங்க என்ன சம்பளம், இவங்க படம் என்ன வியாபாரம் எல்லாருக்குமே தெரியுது. அப்போ அதை மறைச்சி வந்து ஒரு தொகையை காமிச்சா மாட்டிக்குவாங்க. அந்த நேரத்தில் Kamal Haasan ஹானஸ்டா முழுசாக வரி கட்டுறார், நேர்மையாக வரி கட்ட ஆரம்பிக்கிறார். வருமான வரித்துறை அவரை பாராட்டி பத்திரம் வழங்குது, இவரே நேர்மையாக வரி செலுத்தினார்னு சொல்லி. அடுத்து இன்னொருத்தர், அவர் தான் பெரிய ஹைலைட். இவர் வந்து 1995 ஒரு பேட்டி கொடுக்குறார், நம்ம Superstar Rajinikanth அவர். அப்போ வந்து ஜெயலலிதாவுக்கு ரஜினிக்குமான உரசல் வந்து உச்சத்தில் இருக்கு. அப்போ ஜெயலலிதா என்ன பண்றாங்கன்னா, ஒரு ப்ரெஸ் மீட்ல ஒரு பேட்டி, அதில் வந்து Rajinikanth ஐ குறிப்பிட்டு இவர் வந்து கருப்பு பணமே வாங்கினது இல்லையா, ஊழலை பற்றி பேசுறாரு, லஞ்ச லாவண்யத்தை பற்றி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டாங்க. அது ரஜினிக்கு மிகுந்த மன வலியை ஏற்படுத்துது. அவர் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறார். ப்ரெஸ் மீட்னா என்னன்னே தெரியாத தற்கூரிகளை பற்றியெல்லாம் இப்போ வந்து யோசிச்சு கம்பேரிசன் பண்ணிக்கூடாது. இது கம்பேரிசன் கிடையாது, நான் நியாயமாக வந்து இந்த கம்பேரிசன் வைக்கக்கூடாது, தவறு தான். இருந்தாலும் வந்து நம்ம நண்பர்கள் எப்படிப்பட்ட ஜெம் நடிகர்கள் எல்லாம் வந்து இதில் இருக்காங்கன்னு காட்டுறதுக்கு தானே தவிர இது கம்பேரிசனுக்கு அல்ல. அப்போ Kamal Haasan இது அப்போ ரஜினி வந்து உடனே அதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாரு. ஏகப்பட்ட பேர் வந்துடுறாங்க. 95ல் நடக்குது. அந்த ப்ரெஸ் மீட்டில் ரஜினி வந்து கருப்பு பணத்தை பற்றி திரைத்துறையிலே இருந்த ஜெயலலிதா பேசுறது எவ்வளவு தூரத்துக்கு இருந்தவங்க அற்பமாக மாறிட்டாங்க அப்படிங்கிறத காட்டுது. ஏன்னா அந்த கருப்பு பணம் பற்றி அவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். நான் கருப்பு பணம் வாங்கலை, 100% நான் பணம் கருப்பு பணம் வாங்கலைன்னு நான் சொல்ல தயாராக இல்லை, அப்படி சொன்னால் நான் பொய் சொல்கிறேன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறார். எங்கள் ப்ரெஸ் மீட்டில் நான் கருப்பு பணம் வாங்குறதான் ஓரளவுக்கு 80ஓட வந்து அது முடிஞ்சு போச்சு. ஒரு அளவுக்கு பிறகு எனக்கே வந்து இது போதும், தேவையில்லை, நம்ம இந்த கருப்பு பணம் வாங்க தேவையில்லை, எதுக்கு கருப்பு வெள்ளைன்னு சொல்லிட்டு நம்ம மொத்தமாக நம்ம ஹானஸ்டாக ஒரே சம்பளம் தான், அதில் வருமான வரி என்னவோ அந்த பிடித்தம் போக மீதி எனக்கு கொடுங்க அப்படின்னு நான் என்னை மாற்றிக்கிட்டேன். நான் இப்போ சத்தியமாக சொல்கிறேன், இப்போ நான் வந்து ஒரு பைசா கூட கருப்பு பணம் வாங்குறதில்ல அப்படின்னு சொல்லுவார். இது சொன்ன காலம் என்னன்னா 1995, 30 ஆண்டுகளுக்கு முன்பு. 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மனுஷன் இவ்வளோ நேர்மையாக பேட்டி கொடுப்பானா யாராவது? ரஜினி கூட அன்னைக்கு வருமான வரி அந்த சலுகைங்கிறதெல்லாம் பெருசாக கிடையாதுங்க 95ல எல்லாம். அன்னைக்கு ரஜினி இப்படி ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் 30 ஆண்டுகள் கடந்துருச்சு. இந்த 30 ஆண்டுகளில் ஒரு முறை கூட ரஜினி வரி ஏய்ப்பு செய்தார் அல்லது ரஜினி வீட்டில் கருப்பு பணம் இருக்குன்னு சொல்லிட்டு ரெய்டு போனாங்க, வருமான வரித்துறை ரஜினியுடைய வீடு அலுவலகங்களை ரெய்டு பண்ணாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து நீங்கள் எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? எப்பயுமே வந்ததில்லை, அது வேற விஷயம். ரஜினி இந்த பேட்டி கொடுத்தாரு, இந்த பேட்டி கொடுத்ததுல இன்னைக்கு வரைக்கும் கூட வந்து அவரை பற்றி இப்படி ஒரு செய்தி ஊடகங்கள்லோ அல்லது நீங்க வேற எங்கேயுமே வந்து பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு நேர்மையாக தொடர்ச்சியாக வரி செலுத்துபவராக ரஜினி இருக்கார். இன்னைக்கும் தமிழ் திரையுலகில் அதிக வரி செலுத்தக்கூடிய ஒரு நடிகராக ரஜினி இருக்கார். அதற்காக ஆண்டுதோறும் வந்து அவருக்கு வருமான வரித்துறை பாராட்டு சான்றிதழ் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு சான்றிதழ் அவங்க வாங்குறத வந்து ஒரு இப்போ இந்த விஜய் செய்தி வந்த உடனே ஒரு போஸ்ட் ஒன்று வைரலாக போய் வந்துகிட்டு இருக்கு. அது என்னன்னா, ரஜினி வந்து Highest Tax Paid actor, ஹானஸ்டாக டேக்ஸ் பே பண்ணுறவர் அப்படின்னு சொல்லிட்டு வருமான வரித்துறையை ஒரு பத்திரம் தராங்க. அதை அன்னைக்கு கவர்னராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் வந்து தராங்க. அதை பெற்றுக்கொண்டது யார் தெரியுமா? Rajinikanth இல்லை, ரஜினி மூத்த மகன். ரஜினி நினைச்சிருந்தா அந்த நிகழ்ச்சிக்கு அவரே போயிருக்க முடியாது. இன்னும் பெரிய லெவலுக்கு பப்ளிசிட்டியாகவும் அவர் வந்து அதை அவருக்கான மைலேஜை எடுத்துக்க முடியும். அது தேவையில்லை, நான் தான் நேர்மையாக வரி கட்டுறேன், அப்புறம் எனக்கு எதுக்கு கூடுதலாக இன்னொரு ஒரு பப்ளிசிட்டி அப்படின்னு நினச்சி ரஜினி அதை அவாய்ட் பண்ணிட்டார்.
ஸோ இப்படிப்பட்டவர்கள் இருக்கிற திரைத்துறையில தான் இந்த மாதிரி திருந்தாத ஜென்மங்களும் இருக்கு. இதை விட கொடுமை என்னன்னா, இப்போ அரசியலுக்கு வந்துட்டேன், அரசியலுக்கு வந்து இப்போ லஞ்ச ஊழல்னு பெருசாக நீட்டி முளைக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்க. கேஸு நீ வந்து கருப்பு பணம் வச்சிருந்த அதுக்கு அபராதம், இதுதான் கேஸு. இதே நீ அப்பீலுக்கு போக போக வந்து இது பெரிய அளவுக்கு பப்ளிசிட்டி ஆகும், மிகப்பெரிய அளவுக்கு ட்ரோல் பண்ணுவாங்க, நெகட்டிவ் பப்ளிசிட்டி. நான் சொல்றது பாசிட்டிவாக எவனுமே பேச முடியாது, நெகட்டிவ் பப்ளிசிட்டி தான் வரும். அப்படி வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நான் அந்த 1.5 கோடி செலுத்த மாட்டேன்னு சொல்ற இவரா உச்ச நடிகர், இவரா தமிழ் சினிமாவின் நம்பர் 1 நடிகர், அல்லது இவரா தான தர்மங்களை வாரி வழங்க போறாரு, தான் சம்பாதிச்ச காசுல இருந்து மனசார வந்து இவர் பசங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாரு அல்லது மக்களுக்கு உதவுவாரு அப்படின்னு நீங்க நம்புறீங்களா? ஒரு 1.5 கோடி ரூபாய் நான் பார்க்காத பணமா, 200 கோடிக்கு மேல சம்பளம், இவனோட அல்ல கைகள் அடிச்சு விடுறாங்க, 300 கோடி சம்பளம். அதேதான் அந்த பெம்பிளிக்கு பிலாப்பி கதையாவே ஒரு படம் வாரிசு ஒரு படம், அதுக்கு 200 கோடின்ட்டாங்க. அதுக்கு அடுத்த படம் 250 கோடின்ட்டாங்க. அதுக்கு அடுத்த படம் 300 கோடி சொல்லிட்டாங்க. இந்த கோட்டுன்ற படத்துக்கு உண்மையில இருந்தாலும் சம்பளம் 70 கோடி கூட கிடையாது, ஆனா அதுல 300 கோடி சம்பளம் அடிச்சு விட்டாங்க. இப்ப இந்த ஜனநாயகங்கள்லாம் கணக்கே இல்லை, வானமே இல்லை மாதிரி. அது இவ்வளவு சம்பளம் வாங்குறியப்பா, இவ்வளவு சம்பளம் வாங்குற உனக்கு இந்த 1.5 கோடி ஒரு பெரிய விஷயமா? அப்படியே உன் பக்கம் நியாயம் இருந்து நான் ஏங்க அநியாயத்துக்கு கட்டணும், என் பக்கம் நியாயம் இருக்கு, நான் கட்ட மாட்டேன் அப்படின்றா பரவாயில்ல. உன் பக்கம் நியாயமே இல்லையே, கருப்பு பணம் இருந்தது நீ ஒத்துக்கிறியே. நீ என்ன கேட்கிற? கருப்பு பணம் நான் வச்சிருந்தேன், ஆனா இவங்க அந்த ஆண்டை விட்டுட்டாங்க, அடுத்த ஆண்டு தான் அதை வந்து கணக்குல அதை வந்து கண்டுபிடிச்சாங்க, அதனால வந்து இது தப்பு இல்லை அப்படிங்கிற. இது என்னடா இது அநியாயமாகுது? இந்த வருஷம் வந்து நீ கருப்பு பணம் வாங்கிட்ட, வெளியே வந்து அடுத்த வருஷமே அந்த ரெய்டுக்கு வராங்க, வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டாங்க, உண்மைன்னு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போன பிறகு அது குற்றம் தானே கண்ணா, அதுக்கான அபராதத்தை நீ கட்டி தானே ஆகணும். நான் கட்ட மாட்டேன்னு எப்படி சொல்லுவேன்? ஆமா, நான் குற்றம் பண்ணது உண்மைதான், கருப்பு பணம் வச்சிருந்தது உண்மைதான், ஆனா அபராதம் வந்து நீங்க லேட்டா சொல்லிட்டீங்க, அதனால நான் கட்ட மாட்டேன் அப்படின்னா அது வந்து எந்த கோர்ட்ல எடுக்கிற, யார் வந்து அதை ஒத்துப்பாங்க? விஜய் வந்து இப்போ அந்த ஆர்கியூமெண்ட்டை தான் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இதுல பல அயோக்கியத்தனங்கள் மறைஞ்சிருக்கு, பல பொய் பிரச்சாரங்களை நீங்க இதுல கண்டுபிடிக்க முடியும். அதாவது விஜய் சொந்த பணத்துல இவ்வளவு செலவு பண்றான், அது ரொம்ப பொய். யாரோ கொடுக்கிற பணத்தில் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. சொந்த பணமா 1.5 கோடியை தன்னுடைய தவறுக்கு அபராதமாக கட்டக்கூட தயாரா இல்லாத ஒரு நபர் இந்த விஜய். ரெண்டாவது, தான தர்மங்கள் செய்யறதா சொல்லிக்கிட்டு வெறுமனே வந்து தேர்தலுக்கான ஒரு வேலையை தான் வந்து காலமும் பார்த்துருக்கா. அதுவும் கூட வந்து வேறு யாரோட பணமோ தான், தன் சொந்த பணத்தை எதற்காகவும் விஜய் இறக்கலை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். இனி வருகிற தேர்தல் நேரத்து செலவுகள் இது எல்லாம் கூட ஏதோ ஒரு மர்ம சக்தி தான் வந்து செய்யுது. அது வெளிநாட்டில் இருக்கா உள்நாட்டில் இருக்கா, அது யார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதை ஆய்வு செய்ய வேண்டியவர்கள் வருமான வரித்துறையை சேர்ந்தவர்கள், அமலாக்கத்துறையை சேர்ந்தவர்கள், அல்லது ஃபெரா, அது முக்கியமான ஒரு அமைப்பு. ஃபெரா வெளிநாட்டு அந்த பண வரவு இருக்க அதை பற்றி ஆய்வு செய்கிற புலனாய்வு செய்கிற அமைப்பு அது. இவர்களெல்லாம் இதில் தலையிட்டு விஜய் எப்படிப்பட்ட அயோக்கியத்தனத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, பண மோசடி எப்படி நடக்குது, இது எல்லாத்தையும் வந்து அங்கே வெளியில் சொல்ல வேண்டிய கட்டம் நெருங்கிடுச்சு.